நீங்கள் அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசி சாதனையாளரே. சூரியன் உங்களை நல்ல இடத்துல பார்த்துக்கிட்டு இருக்காரு. நல்ல தொழில் செய்யுங்க, ஏதாவது ஒரு தொழில் செய்யுங்க. பணம் நம்மள்கிட்ட இருந்தால் தான் மதிப்பாங்க. உங்களுக்கு என்ன தொழில் தெரியும்? மிஸ்ஸஸ் வினி வந்து உங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அந்த தொழிலை நல்ல முயற்சியோடு செய்யுங்க. நல்ல மேலே வர்றதுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு போய் வில்வார்ச்சனை பண்ணுங்க. பண்ணினீங்கன்னா வந்துடுவீங்க. குழந்தை பாக்கியத்துக்கு நீங்கள் தவழும் கண்ணனை வீட்டு பூஜை அறையில் வச்சு இவ்வளோகான வெண்ணெய் வச்சு 48 நாளை பூஜை பண்ணுங்க. அந்த வெண்ணெயை நீங்களும் உங்கள் மனைவியும் சாப்பிடுங்க. சயன அறை, அதாவது பெட்ரூம் வந்து தென்மேற்கு திசையில் வச்சு படுங்க. அதோட கிருத்தியல் தோறும் முருகன் கோயிலுக்கு போய் பாயாசம் செஞ்சு அங்கே விளையாண்டுக்கிட்டு இருக்க குழந்தைகளெல்லாம் தானம் பண்ணுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் நைட்டு படுக்கும்போது ஒவ்வொரு செவ்வாழைப்பழம் சாப்பிடுங்க. உங்கள் மனைவியை பகலில் ஒரு மாதுளம்பழம் சாப்பிட சொல்லுங்க. கர்ப்பப்பை குற்றம்லாம் தீர்ந்து குழந்தை கிடைக்கும். சுவிட்சு போட்டிங்களா? இன்னும் ஒரு 3 நிமிஷம் பேசுனா ஒன்றாயிரும். நீ இறங்காயெனில் புகழேது நிகில ஜெகநாதன் மார்பில் வளர்த்தீரு. நீ இறங்காயெனில் புகழேது தாயிரங்காயெனில் சேயுயிர் வாழுமோ சகல உலகுக்கும் நீ தாயல்லவோ. பார்க்கடலில் உதித்த திருமணியே சௌபாக்கியலக்ஷ்மி என்னை கடை கனியே அம்பனி இறங்காயெனில் புகழேது. யோகா டீச்சர்னால் நீங்கள் யோகா கிளாஸ் எடுக்கலாமே. நல்ல வெல்த்தி பீப்புளுக்கு வீட்டுக்கே வந்து கிளாஸ் எடுக்கேன்னு சொல்லி நீங்கள் மிஸ்ஸஸ் வினி வந்து யோகா டீச்சராக யோகா சொல்லி கொடுக்க பெரிய பெரிய இடங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் அட்வர்டைஸ் பண்ணிங்கன்னா கால் ஃபார் பண்ணுவாங்க. அவங்களுக்கு போய் நீங்கள் யோகா சொல்லி கொடுத்து நல்லாவே சம்பாதிக்கலாமே. ஆன்லைனில் போட்டு விடுங்க. யோகா வீட்டிலே வந்து நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி யோகா டீச்சர் போடுங்க. ஆன்லைனில் நிறைய வருவாங்க. இந்த பெரிய சிட்டிஸ்ல எல்லாம் அப்படி தானே செய்கிறாங்க யோகா டீச்சர்ஸ். கவிதா வந்து குழந்தை வர்றதுக்கு நீங்கள் உங்கள் பெட்ரூமு தென்மேற்கு மூலையில் இருக்குதா? உங்கள் படுக்கை அறையில் 2 மயில் இறக நிலவுல மாட்டுங்க. மோகன்ராஜ் கொள்ளு வந்து சனிக்கிழமை நவகிரகத்துக்கு அருகில் நின்று இவ்வளோ இவ்வளோ காண அள்ளி கொடுங்க கொள்ளு. கடன் தொகையை செவ்வாய்க்கிழமை கொண்டு செலுத்துங்க.